கொரோனா வந்தது, நீ எவ்வளோட ஆடுன, எவ்வளோட பாடுன, எவ்வளோட ரூம் போட்டு தங்குன.
இப்போ விஜய் கொரோனா நிவாரண பணிகளுக்காக 1,30,00,000 ரூபாயை டொனேட் பண்ணிருக்கிறாராம். பிரைம் மினிஸ்டர் கொரோனா ஃபண்டுக்காக 25 லட்சம் ரூபாயும், தமிழ்நாடு சிஎம் உடைய ஃபண்டுக்காக 50 லட்சம் ரூபாயும், கேரளாவுக்கு 10 லட்சம் ரூபாயும். இதனால தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும் ஹாப்பியா இருக்கிறாங்க.
இப்போ தளபதி அவர்கள் கொரோனாவில் எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்கிறான். தளபதி அவர்கள் இவ்வளோ விஷயம் செஞ்சிருக்காருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ நாம இவனை கேட்கலாமா, நீ எவ்வளோ ஆடிக்கிட்டு இருந்த, எவ்வளோ கட்டி புரண்டுட்டு இருந்த, இல்லை எவ்வளோ எவனையும் உள்ளே விட்டு விளக்கு பிடிச்சிட்டு இருந்தேன்னு கேட்டால் கரெக்டாக இருக்குமா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்க தெரிஞ்ச இவங்களுக்கு ஏன் பொங்கலுக்கு உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு கையில் காசு இல்லை? யோசிச்சு பாருங்க. அப்போ ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு மட்டும் எங்கேருந்து காசு வருது?
மாட்டினாடா மானஸ்த.
Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அஸ்வின் ஸ்ரீராமுக்கு ஒரு பெரிய thanks சொல்லிக்கலாம். சூப்பர் thanks மூலியமாக நம்ம சேனலுக்கு ஃபண்ட் டொனேட் பண்ண அந்த நல்ல உள்ளத்துக்கு ஒரு பெரிய நன்றிகளை சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் இந்த வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு பேட் வேர்ட்ஸ் பேசாமல் பார்த்துக்கிறேன். ஆனால் வந்து முடியுமா அப்படின்னு தெரியல. ஃப்ளோவில் ஒன்று ரெண்டு கெட்ட வார்த்தை வந்தால் மன்னிச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இன்றைக்கி நம்ம பேச போகிற ஆள் அந்த மாதிரியான நபர். அவரை பார்க்கும்போதே, அவர் தோற்றத்தை பார்க்கும்போதே ஆட்டோமேட்டிக்காக அப்படியே வாயில் கெட்ட வார்த்தை வந்துருமோன்னு ஒரு பயமாக இருக்குது. அப்படியே தான் வந்துச்சுன்னா உங்கள் வீட்டு பிள்ளை நினச்சி என்ன மன்னிச்சிருங்க.
ரெண்டு படம் எடுத்து ரெடியா வச்சிருக்கான். இப்ப 25 லாஸ்ட்ல ஒரு படம் விடுவான், அடுத்த 26ல ஒரு படம் விடுவான். இங்க காலை வைப்பான், முடிஞ்சா பாப்பான், முடியலையே அவன் ஷூட்டிங் நடிக்க போயிடுவான். நீ நடு ரோட்ல நின்று கல்லடி பட்டு செத்துருவ.
எப்படி எப்படி தளபதி அவர்கள் வந்து 2 படம் நடிச்சுட்டு போயிடுவாப்லையா திரும்ப, அதாவது 26ல் தேர்வுனா பார்ப்பாரா, இல்லைனா வந்து ஷூட்டிங்கே நடிக்க போயிடுவாரா. ஆனால் அவர் பின்னாடி போன நாங்கள்லாம் கல்லடி போட்டு சாவோமாமே. டேய் எச்சசோறு, என் தலைவன் தெளிவாக சொல்லிட்டாப்ல, இதுவே என்னோட கடைசி படம், இதுக்கப்புறம் எந்த படத்தையும் பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த நாய் நினச்சிட்டு இருக்கோம். இப்போ இந்த ரீசெண்டாக மமிதா வந்து ஒரு இது ட்வீட் போட்டிருந்தாங்க இல்லையா, அதாவது நான் வந்து அவரோட பேசும்போது இதுதான் உன் கடைசி படமா அப்படின்னு கேட்டதுக்கு 2026ஓட தேர்தல் முடிவை வச்சே இது இருக்கும்னு அவன் பார்த்தீங்கன்னா கூவ ஆரம்பிச்சிட்டான். ஆஹா, அப்போனா இவர் படம் நடிக்க போறாரு, இவர் அரசியலுக்கு விட்டு போயிடுவார், இவர் ஷூட்டிங்க்கு அப்படின்னு பல பேர் கூவுனானுங்க. அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தளபதி அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாப்புல, நான் இது என்னோட கடைசி படம், இதுக்கப்புறம் முழு நேரம் அரசியலில் நான் இறங்க போறேன் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ இந்த 2 படம் அப்படின்னு நீ சொல்றதே பெரிய தற்கொலைத்தனம். வரப்போறது ஒரே ஒரு ஜனநாயகன் படம் மட்டும் தான். ஸோ 2 படம் கிடையாது அப்படின்னு இடத்துல இந்த நாய்க்கு சொல்லி புரிய வச்சுக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்க எல்லாருக்குமே, அதாவது தளபதியோட தொண்டர்களாக இருக்கக்கூடிய, தளபதியோட ரசிகர்களாக இருக்கக்கூடிய எங்க எல்லாருக்குமே தளபதி அவர்கள் சினிமாவில் நடிக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் விரும்புகிறோம். அவர் மக்கள் நலத்திட்டம், மக்கள் நல்லதுக்காக வராரு அப்படின்னாக்கா தாராளமாக வரட்டும். அவர் என்ன ஒரு ஒரு வீடாக போயிட்டு அவர் நலத்திட்டம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் சொன்னா செய்யறதுக்கு நாங்கள் இருக்கோம்ல. ஸோ நாங்கள் மக்களை பார்த்துக்கிறோம், பிரச்சனை இல்லை. எங்களுக்கு ஆணையிடுறதுக்கு ஒரு தலைவனா, மக்களை நல்வழிப்படுத்துறதுக்கு ஒரு தலைவன் வேணும். அந்த தலைவனாக அவர் இருந்துட்டு போட்டோம். அவர் சொல்றதை நாங்கள் செய்கிறோம். அவர் படமும் நடிக்கிட்டோம் சைட்லன்றது தான் எங்களோட வேண்டுதல். நீ 2 படம்னு சொல்ற, அவர் இன்னும் 200 படம் நடிச்சாலும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்டா நாயே. அதனால வந்து அவர் 2026 பார்ப்பாரு, வேலைக்கு அவெல்லாம் திருப்பி ஷூட்டிங்கே போயிடுவார் அப்படின்னு சொன்னா அதை கவலைப்பட வேண்டியது நாங்கள். உண்மையிலேயே எதுக்குடா அவர் அரசியலுக்கு வரணும், உண்மையிலேயே நடிச்சிட்டு இருந்தாலே பரவாயில்லையே. இந்த மாதிரி லூசு கூவெல்லாம் வந்து என் தலைவனை பேசுதே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தான் வருத்தப்படுறோம். உண்மையிலேயே தலைவா நடிக்கவே போயிரு அப்படின்ட்டானா அவர் இது எல்லாத்தையும் தாங்கிட்டு சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு எம்ஜிஆருக்கு நடந்தது இன்னைக்கு எங்கள் தளபதிக்கு நடக்குது, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரது எதுக்காகனா மக்கள் மேலே இருக்க அந்த ஒரு அக்கறையின் காரணமாக தான் அவர் இப்போ அரசியலுக்கு வராரு. அவர் அரசியலில் இருந்துகிட்டே நடிக்க போனாலும் முதல்ல வரவேற்கிறது நாங்களாக தான் இருப்போம். ஏன்னா நாங்கள்லாம் அவர் திரையில பார்க்கணும்னு ஆசைப்படுறோம் நாங்கள்.
நீ நடு ரோட்ல நின்று கல்லடிப்பட்டு செத்துருவ.
சரி, நாங்கள் என்னமோ கல்லடி போட்டு சாவோம் அப்படின்னு சொல்றியே, 2026 இன்கேஸ் ஆட்சி கீழ்ச்சி மாறுச்சு அப்படின்னாக்கா உன் நிலைமை என்னன்றது தெரியுமா உனக்கு? முதல்ல இவர் நினச்சுனுக்கிறாரு நம்ம எது வேணா பேசிடலாம், ஆட்சி மாறினாலும் எது ஆனாலும் சரி பரவாயில்ல திமுக நம்மளை காப்பாத்திரும் அப்படின்னு சொல்லிட்டு குஷ்பு கேஸ்ல என்ன ராஜா பண்ணாங்க உன்னை 2.5 மாசம் உன்னை உள்ள விட்டாங்களே தெரியுமா தெரியாதா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
தயவு செஞ்சு நீ கும்பிட்ற கடவுள்கிட்ட வேண்டிக்கோ, ஆட்சி மாறக்கூடாது, திமுகவே திருப்பி உட்காரணும்னு. இன்கேஸ் தப்பி தவறி 2026 ஆட்சி மாறிச்சுன்னு வச்சுக்கோ மாவனே, முதல்ல காலி ஆகிறது நீ தான் பார்த்துக்கோ. எப்படி கல்லடி போட்டு சாவமானாங்க. இதில் வேற பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு விலங்கு போட்டிருக்காங்களாம், வாயில பாலை வச்சிருக்காங்களா? என்னது வாயில பால் வச்சிருக்காங்களா? சரி சரி, யாரோட பாலை வச்சிருக்காங்க?
இந்த ரெண்டு கை ரெண்டு கால் எல்லாம் விலங்கு, வாய்க்கு ஒரு பாலு எங்க அண்ணன் தளபதி போட்டு வச்சிருக்காரு. இல்ல அவுத்து கவுத்து விட்டாங்கன்னு வச்சுங்களேன்.
அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு ஆபாசமாகவே பேச தெரியாதாமா, இவருக்கு விலங்கு போட்டிருக்காங்களாம், வாயில ஒரு பாலை வச்சு அழுத்திருக்காங்களாமா, இவர் பேச மாட்டாரா? டேய் அப்போ இது என்னதுடா?
நினைச்சுக்கிறீங்க வரவும் போறவங்க ஏறி அடிச்சுட்டு போறதுக்கு தமிழ்நாடு பொட்ட நினைச்சீங்களா?
அடுத்து இன்னொரு டைலாக் ஒன்று, சரியான டைலாக் கேளுங்களேன்.
டில்லியே எங்க மயிரை புடுங்கலன்னா கில்லி எங்க மயிரை புடுங்குமான்றதை மட்டும் இந்த மேடையில கேட்டுக்கிறேன்.
ரைமிங்லாம் நல்லா தான் இருக்கு ராஜா. டெல்லி உங்க மயிரை பிடுங்க முடியாது அப்படின்னா எதுக்கு டெல்லி குளிரில் அப்பா வந்து போயிட்டு வந்தாருன்னு கொஞ்சம் கேட்டு சொல்ல. நிதி ஆயோக் கிதி ஆயோக்னு சொன்னேன்னு வையே மாவனே, உன் டைலாக் எடுத்து உனக்கே போட்டுருவேன்.
அடங்கொம்மால.
டெல்லி வந்து மயிரை பிடுங்க முடியாத. டேய் நீங்க எல்லாம் ரைமிங்காக பேச மட்டும் தான் லாக்கி, செயலில் ஒரு மயிரும் பிடுங்க முடியாது பார்த்துக்கோ. இவர் இன்னொரு விஷயம் சொல்றாரு பாருங்களேன், அப்பா பேரு, தாத்தா பேரு, பேரன் பேரு, அது நீங்களே பாருங்களேன்.
அவங்க அப்பா பேரு கருணாநிதின்றது அவருக்கு தெரியுது, தாத்தா பேரு முத்துவேலுன்னு தெரியுது. உங்க ஒப்பம் பேரும் தாத்தன் பேரும் தெரியலன்னா போய் அவன்கிட்ட கேட்டுன்னு வந்து சொல்லிக்க.
கலைஞர் அப்படின்ற ஒரு பேர் இல்லைன்னு வச்சுக்கோயேன், ஸ்டாலின்றவர் யாரே நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஸ்டாலின் அப்படின்ற அந்த ஒரு பேர் தெரிஞ்சில்லைன்னு வச்சுக்கோயேன், உதயநிதின்றவர் யாரே நமக்கு தெரிஞ்சிருக்காது. உதயநிதி அப்படின்ற அந்த பேர் தெரியலன்னு வச்சுக்கோயேன், இன்பநிதி அப்படின்ற ஒரு பேர் இருக்குமான்றது நமக்குலாம் தெரிஞ்சிருக்காது. ஸோ இவங்கெல்லாம் வந்து அப்பாவோட பேரை வச்சு மட்டுமே வரவங்க. ஆனால் தளபதி அப்படி கிடையாது. எப்படி இருந்தாலும் எஸ்ஏசி மூலியமாக ஒரு ஃபீல்டுக்கு வந்திருந்தா கூட இன்னைக்கு எஸ்ஏ சந்திரசேகரை பார்க்கும்போது விஜய் உங்களோட அப்பா அப்பா இவரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் ஐடென்டிட்டியை சொல்ற அளவுக்கு வளர்ந்துருக்காரா நாயே. பேரெல்லாம் ஒரு மேட்ரு. ஏன்டா டேய் நாங்களே தளபதி விஜயோட ரசிகன் அப்படின்னு அவரை தானே ஐடென்டிட்டியை காட்டுற அளவுக்கு வளர்ந்துருக்காரு அவரு. நீ எல்லாம் அவரை பத்தி பேசுறதுக்கு ஏதாவது துளி தகுதி இருக்காடா உனக்குலாம் நான் கேட்குறேன்.
1000 பேரை பார்த்திருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
அதே மாதிரி இவன் சொல்றான் பாருங்க, இந்த மாதிரி கோடநாட்டில் வந்து குளிரில் நடுங்கிட்டு பிச்சை எடுத்தாங்களாமா.
ஒரு படத்தை எடுத்த அதுக்கு டைம் டு லீடுன்னு பேர் வச்ச ஜெயலலிதா புடிச்சு பொட்டியை புடுங்கி உள்ள வச்சுக்கிச்சு. ஏன்டா கொடநாட்டுல போய் குளிர்ல நடுங்கின்னு ஒப்பனும் மௌனம் பிச்சை எடுத்து நின்னீங்க?
எதுக்காக டைம் டு லீட் அப்படின்னு அந்த ஒரு பேர் வச்சதுனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜெயலலிதா கிட்ட பிச்சை எடுக்க போயிருந்தாங்களா? நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், டைம் டு லீட் அப்படின்னு போறதுல என்ன தவறு இருக்கு? ஜனநாயக முறைப்படி யார் வேணா ஆளலாம், யார் வேணா அரசியலுக்கு வரலாம், யார் வேணா வந்து சிஎம் ஆகலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கான உரிமைகள் இருக்கு. ஆனால் உரிமைகள் பறிக்கப்படும் போதெல்லாம் என்ன ஆகுதுனாக்கா அப்போ தான் ஒரு தலைவன் உருவாகிறான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணீங்க, ரொம்ப அடக்குமுறை. நான் வந்து திமுக மட்டும் சொல்ல, அதிமுகவும் சேர்த்தே நான் சொல்கிறேன். சர்க்கார் படமாக இருக்கட்டும், இந்த தலைவா படமாக இருக்கட்டும், இந்த டைம்லாம் அதிமுகவோட அடக்குமுறை ஓவர் அதிகமாக இருந்துச்சு, நமக்கே தெரியும். அந்த மாதிரி சமயத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஓவர் அடக்குமுறை அதிகமாக இருந்துச்சு தளபதிக்காக. இப்போ தளபதி அங்கே டைம் டு லீடு போட்டதுக்காக அங்கே போய் நின்னார்னு நினைக்கிறியா? அட லூசு பயலே, தளபதி அவர்கள் அதுக்காகலாம் போய் நிற்கல. என் சம்பளத்தை நான் வாங்கிட்டேன், நான் நினைச்சா பாய் பாய் காமிச்சிட்டு போயிட முடியும், என்ன நம்பி பணம் போட்டாலும் ப்ரொடியூசர் அப்படின்ற அந்த ஒரு விசுவாசத்துக்காக, அந்த ப்ரொடியூசருக்காக மக்கள் நாளைக்கு வந்து ஏமாந்துடக்கூடாது, என் படத்தை பார்க்கணுன்றதுக்காக தான்டா போய் அங்கே நின்னாரு. நாயே உனக்கெல்லாம் அதான் சொல்கிறேன், 200 ரூபா காசுக்காக இப்படி மாரடிக்கிற நாய்க்கெல்லாம் நம்மளை நம்பி ஒருத்தன் பணம் போட்டிருக்கானே, அவன் என்ன அவன் நடுரோட்டுக்கு வந்துட போறான் அப்படின்னு நினைக்கிற அந்த விஷயம்லாம் உங்களுக்கு எங்கேருந்து புரியும்? யோசிச்சு பாரு. ஒரு தலைவனுக்கான தகுதி என்ன தெரியுமா? எனக்கு மட்டும் கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. என்ன நம்பி இருக்கவங்களுக்கு என்ன ஆகுன்றது யோசிக்கிறான் பாரு, அது வந்தா உண்மையான தலைவன். இதனால தான் டைம் டு லீடுன்னு பேர் போட்டதுக்கு அப்புறமா அவங்க போய் நின்னா, ஏன்னா அவருக்கான சம்பளம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் எதுக்காக அங்கே போய் அவர் நிற்கணும்? படம் ரிலீஸ் ஆனால் ரிலீஸ் ஆகட்டும், ரிலீஸ் ஆகலாம் போடணும் போயிட்டு இருக்க வேண்டியது அவர் கிளம்பி. இருந்தாலும் ப்ரொடியூசர் என்ன நம்பி பணம் போட்டிருக்கான், மக்கள் என்ன திரையில பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க, அதுக்காக போய் நம்ம நிற்போம், நம்ம பேசுவோன்ட்டு பண்ணார்ல, ஒரு தலைவனுக்கான தகுதியாக அதை நாங்கள் பார்க்குறோம். சரி, இவ்வளோ கேட்குறியே நீ முதல்ல இந்த மாதிரி டைம் டு லீடு போட்டதுக்கு அங்கே போய் நின்னியன்ட்டு, நான் டெல்லி பக்கமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லிக்கு போய் யார் பிச்சை எடுத்தது?
சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
இன்னொரு விஷயம் வேற சொன்னா பாருங்க, அதுதான் ஒரு பகீர் காமெடி. என்னன்னா, இந்த கொரோனாவில் வந்து எவளுடைய ஆடிக்கிட்டு இருந்தாய், பாடிக்கிட்டு இருந்தாய், கட்டி புரண்டு கொண்டிருந்தாய், என்னென்னமோ சொல்றான் கேளுங்களேன்.
கொரோனா வந்ததே, நீ எவளோட ஆடுன, எவளோட பாடுன, எவளோட ரூம் போட்டு தங்குன.
இப்போ விஜய் கொரோனா நிவாரண பணிகளுக்காக 1,30,00,000 ரூபாயை டொனேட் பண்ணிருக்கிறாராம். பிரைம் மினிஸ்டர் கொரோனா ஃபண்டுக்காக 25 லட்சம் ரூபாயும், தமிழ்நாடு சிஎம் உடைய ஃபண்டுக்காக 50 லட்சம் ரூபாயும், கேரளாவுக்கு 10 லட்சம் ரூபாயும். இதனால தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும் ஹாப்பியா இருக்கிறாங்க.
இப்போ தளபதி அவர்கள் கொரோனாவில் எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்றான். தளபதி அவர்கள் இவ்வளோ விஷயம் செஞ்சிருக்காருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ நாம இவனை கேட்கலாமா, நீ எவ்வளோ ஆடிக்கிட்டு இருந்த, எவ்வளோ கட்டி புரண்டுட்டு இருந்த, இல்லை எவ்வளோ எவனையும் உள்ள விட்டு விளக்கு பிடிச்சிட்டு இருந்தேன்னு கேட்டால் கரெக்டாக இருக்குமா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
இல்லை, நான் வந்து மக்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கணும். அதாவது ஜனநாயக முறைப்படி யார் வேணா அரசியலுக்கு வரலாம், யார் வேணா முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கலாம், தவறு இல்லை இல்லையா? ஏன்னா வந்து இப்போ நான் மட்டும்தான் ஆளுவேன், என்னை தவிர யாரும் ஆளக்கூடாது அப்படின்னு ஒருத்தர் சொல்றான்னா ஏன் சொல்றான்? அவனுக்கு அது ஏதோ ஒரு லாபம் இருக்குன்னு தானே அர்த்தம். உண்மையா இல்லையா? யோசிச்சு பாருங்க. ஆனால் தன்னோட லாபத்தை எல்லாம் விட்டுட்டு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு ஒருத்தர் வராருன்னா எதுக்காக வராரு?
ஒரு மனுஷனோட வாழ்வாதாரத்துக்கு ஒரு வருஷத்துக்கு 250 கோடின்றது பத்தாதா நான் கேட்குறேன். அது எவ்வளோ பெரிய வெள்ளம் யோசிச்சு பாருங்க. 1 லட்சம் ஒரு 1000 நீங்கள் அப்படி யோசிச்சு பாருங்க. 250 கோடின்றது எவ்வளோ பெருசு. அதையெல்லாம் கூட வேணான்னு சொல்லிட்டு விட்டுட்டு வராருன்னா அதை கூட புரிஞ்சிக்காம இவ்வளவு ஈனத்தனமாக இவன் பேசுறான்னா மக்கள் இது எல்லாத்தையும் பார்த்துக்கணுன்றதுக்காக நான் சொல்கிறேன். ரெண்டாவது இன்னொரு விஷயம், அதாவது அரசியல் ரீதியாக அண்ணாமலை எங்களோட எதிரியாக இருக்கலாம், சீமான் எங்கள் எதிரியாக இருக்கலாம், யாரா இருந்தாலும் எங்கள் எதிரியாக இருக்கலாம். ஆனால் ஒரு நபர் தனி நபர் தாக்குதல் அப்படின்றது ரொம்ப தவறு. இவன் பேசுறதை கேளுங்களேன்.
அண்ணாமலை வந்து அறிவாலயத்தை செவுர உருவுவேன்னு சொன்னார். அவர் உருவுறதுலையும் உரியறதுலையும் ரொம்ப சூப்பரான ஆள் அவரு.
இல்லை, இதெல்லாம் என்ன மாதிரியான பேச்சு? இதெல்லாம் எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு இதை ஏன் இன்னும் வந்து மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க? திமுக அரசு இதை வந்து கண்டுக்கவே கண்டுக்காத ஒரு அமைச்சர் உட்கார்ந்துட்டு இருக்க மேடையில் இந்த மாதிரி கொச்சையாக உருவுறது சப்பறது இப்படிலாம் பேசுறான். இதை மக்கள் இன்னும் வேடிக்கை பார்க்குறாங்கன்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இல்லை, எங்களுக்கெல்லாம் பேச தெரியாத நினைச்சிட்டு இருக்கிறியா? ஒரே ஒரு வார்த்தை தலைமை சொல்லுச்சுன்னு வச்சுக்கோ, மாவன நீ எல்லாம் துண்டகான துணியகான்னு ஓட்டுருவேன். நாங்கள் ஆபாசமாக பேசினா தளபதிக்கு பிடிக்காதுன்ற அந்த ஒரே காரணத்தால் தான் உண்மையிலேயே சொல்கிறேன், ஆபாசமாக நாங்கள் பேசுறதுல என்னோட மாவட்ட செயலாளர் என்ன பர்சனலாக கூப்பிட்டு தனிநபர் தாக்குதல் வேண்டாம், ஆபாசமாக பேசலாம், இழிவாக பேச வேண்டாம், கருத்தியலாக பேசுங்க, அவங்க பண்ணுற தவறை சொல்லுங்கள், நம்ம பண்ணுற நல்ல விஷயங்களை சொல்லுங்கள், கருத்தியலாக பேசுங்க, பட் ஆபாசமாக வேணான்னு பர்சனலாக எங்கள் மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு சொன்னதுனால மாவன நீ இன்னைக்கு தப்பிக்கிற பார்த்துக்கோ. எங்கள் மாவட்டமோ எங்கள் தளபதியோ இல்லை பொதுச் செயலாளரோ என்னோட விலங்கை மட்டும் அவுக்கட்டும், மாவன நீ எல்லாம் செதறிடுவ பார்த்துக்க. இதுல மினிஸ்டர் ஆசை வேற இந்த எச்ச நாய்க்கு.
என்னை போன்றவனும் ஒரு காலத்தில் மந்திரியாக ஆக முடியும் என்பதற்கு ஆதாரமாக இருப்பவர்.
இல்லை இல்லை தப்பு இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கட்சிக்காக இவ்வளோ வருஷம் உழைக்கிறோம், இவ்வளோ நாயாக தற்குறித்தனமாக பேசிகிட்டு இருக்கிறோம், பேசுறது பூரா பொய்ன்னு தெரிஞ்சுமே பரவாயில்ல பேசுகிற மனசாட்சி அடமானம் வச்சுட்டு அப்படின்னாக்கா எதுக்காக இவங்க வந்து தம்பிகள் ஒருத்தரை வர வைப்பாங்க, அவனை வளர்த்து வெளிநாட்டுக்கு ஓட விடுவாங்க, 35 லட்ச ரூபா நடிகை கொடுத்து ஆட விடுவாங்க, இவ்வளவும் இவங்க பண்ணுவாங்க. நாம வந்து இவங்களுக்கு போஸ்ட் அடிச்சு ஓட்டிட்டு இருப்போமா? இதுதான் சாக்கு. இவங்களை எதிர்த்துக்கிட்டாக்கா தூக்கி போட்டு மிச்சிருவாங்க, குண்டி மேலே மிதிப்பாங்க நம்மள. அதனால இவங்களை எதுக்கெல்லாம் கூடாது. நம்ம என்ன பண்ணணும்னாக்கா அப்படியே கூடயே இருந்து சும்மா லைட்டாக ஒரு வார்த்தையை போட்டு பார்ப்போம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு கொக்கி குமார் மாதிரி இவர் போடுறாப்புல தூண்டில இப்போ மினிஸ்டர் ஆசை வந்துருச்சுன்ட்டு.
என்னை போன்றவனும் ஒரு காலத்தில் மந்திரியாக ஆக முடியும் என்பதற்கு ஆதாரமாக இருப்பவர்.
ஏண்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியறியா?
எப்படி நீ கலங்கஸ்தப்பா?
நீ சொன்னாலும் சொல்லியிருப்ப, வெளியே போடா முதல்ல.
இப்போ பூரா பையெல்லாம் அப்படிதானே புது ரூட் எடுத்து சுற்றிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் தளபதி அவர்களை பற்றி இழிவாக பேசுகிறாங்களோ அவங்களுக்குலாம் சீட்டு அப்படின்னு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஒத்த சீட்டு முத்தையா மாதிரி இவனும் வந்து பார்த்தீங்கன்னா மினிஸ்டர் ஆசைக்காக இந்த எச்ச வேலையை பார்த்துட்டு இருக்கு இந்த நாய்.
இந்த தீர்த்தகிரி பட்டியல மட்டும் ஒண்ணு சொல்றேன், அது விஜயா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், எவனா வந்து ஓட்டு கேட்டான் ரெண்டு பொம்பளை மடக்கி அவனை முறத்தால அடிச்சிங்கன்னு செய்தி வந்தா மட்டும்தான் என் மனசாரும்.
ஓட்டு கேட்டு போனாக்கா முறத்தாலே அடிக்கணுமாமே அங்கே பெண்கள். பார்த்து பார்த்துடா டேய், உங்களுக்கு நடந்துட போது எல்லாமே. ஏன்னா ஆல்ரெடி வந்து நீங்கள் வந்து உங்கள் தொகுதிக்கு போனால் சேத்த வாரி அடிக்கிற சம்பவம்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். இப்போ செருப்படி வாங்கணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க போல, கூடிய சீக்கிரம் மக்களை செஞ்சிருவாங்க, கவலையப்படாத.
உங்களுடைய கோரிக்கையும் நிறைவேற்றப்படும்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் நீங்கள் எல்லாரும் நோட் பண்ணுங்க.
அதாவது இவனோட தொடர்ச்சியா எல்லா மேடை பேச்சிலையுமே பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் உட்காடுறீங்க முன் வரிசையில், ஆண்கள் எங்கே உட்காந்துருக்கான் பார்த்தியா, ஒரு காலத்தை உங்களை உட்கார வச்சானா அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லி காட்டுறான். எனக்கு புரியல. அதாவது எல்லா கூட்டத்திலையும் எல்லா மேடைகள்லையுமே பெண்களுக்கு ஒரு முன்னுரிமை தராங்க, பெண்கள் முன் வரிசையில் உட்காரதான் வைக்கிறாங்க. யாருமே இந்த எச்ச மாதிரி சொல்லி காமிக்கிறது கிடையாது. பெண்களை உட்கார வச்சிருக்கோம் பார்த்தியா, இந்த மாதிரி ஒருத்தன் சொல்லி காட்டுறான்னா எதுக்காக சொல்லி காட்டுறான், அது எனக்கு புரியல. எனக்கு நீங்க பாருங்க, பொன்முடி அவர்கள் பேசிய பேச்சு கூட ஓசி பஸ்ஸில் போறீங்க அப்படின்னு ஒரு 1000 ரூபாய் காசு கொடுக்குறது சொல்லி காட்டுறது, பெண்கள் முன் வரிசையில் உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா என்ன ட்ரை பண்றீங்கன்னு எனக்கு புரியல. எனக்கு அதாவது பெண்களை வச்சு ஒரு ஓட்டு வாங்கணும், அதை வந்து சொல்லி காமிச்சு இப்படி அசிங்கப்படுத்தணுமா, இது எனக்கு புரியல எனக்கு.
நீங்க பாருங்கம்மா, திருப்பி எங்கால எங்க உட்காந்துக்கிற பாரு ஆம்பளை எல்லாம். ஒரு நேரத்துல இப்படி சேர் போட்டு உன்னை உட்கார விட்டானா எவனா? உங்களை முன் வரிசையில நாற்காலி போட்டு ஆம்பளை பின்னாடி உட்கார வச்ச கட்சி இந்த திமுக.
அப்ப வந்து நீங்க உண்மையிலேயே பெண்கள் மேல இருக்க அக்கறையில முன்வரிசையில் உட்கார வைக்கல, இதை சொல்லியும் ஓட்டு கேட்கலாம் அப்படின்றதுக்காக நீங்க சொல்றீங்க, கரெக்டா? சரி, இதெல்லாம் கூட பரவாயில்ல, எவ்வளோ பெரிய ஒரு தற்குறி பேச்சு இப்ப பேசியிருக்கான்னு பாருங்களேன்.
அண்ணன் தளபதி செய்த சாதனை, எங்கள் தாத்தா கலைஞர் செய்த சாதனை, இதையெல்லாம் தாண்டி எங்கள் அண்ணன் உதயநிதி வந்திருக்கிறார்.
அதாவது கலைஞர் செய்த சாதனை, ஸ்டாலின் அவர்கள் செய்த சாதனை, உதயநிதி அவர்கள் செய்த சாதனை, இதெல்லாம் எவ்வளோ இருக்குது அப்படின்றாங்க. நாங்கள் வேற ஏதாவது சொல்ல போகிறோம். கச்சத்தீவு கதையில் ஆரம்பித்து 35 லட்சம் நடிகைக்கு கொடுத்த வரைக்கும் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு அவர் தாத்தா வந்து கச்சத்தீவை கொடுத்து மீனவர்களை சுட்டு கொல்றாங்க. அப்பா வந்து பார்த்தீங்கன்னாக்கா பரந்தூர் மக்களை நடுரோட்டில் விட்டுட்டு போராட விட்டுருக்காங்க 1000 நாளை தாண்டி. பையன் மட்டும் என்ன பண்றாருன்னு நினைக்கிறீங்க? தம்பிகளை வாழ வச்சாரு. 35 லட்சம் நடிகைகளுக்கு கொடுக்க வச்சு தம்பிகளை வாழ வச்சாரு. இதெல்லாம் ஒரு சாதனைன்னு வேற பேசிட்டு இருக்கான் இவன்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
உங்களுக்கு உழைத்த கட்சி ஏதாவது ஒன்று இருக்கா உங்களுக்கு அப்படின்னு வேற லூசுக்கு மாதிரி பேசிட்டு இருக்கிறான் இவன்.
75 ஆண்டு காலம் இந்த கட்சி ஆரம்பித்து உங்களுக்காக உழைக்கின்ற கட்சி ஏதாவது இருந்ததா என்றால் இல்லை.
எங்களுக்கு உழைச்ச கட்சியா? நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், 3 வருஷமா நிதி ஆயோக் போக மாட்டேன், மக்களுக்கு வர வேண்டிய நிதியை பற்றி கூட கவலைப்படாமல் நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தன்மான சிங்கமாக இருக்கும்போது சரி பரவாயில்லப்பா நமக்காகத்தானப்பா இவர் இருக்காரு பரவாயில்ல நாங்கள் விட்டோம். ஆனால் வந்து பையனை காப்பாற்றுறதுக்காக எப்போ இவர் கிளம்பி போனாரோ அப்போவே இவரோட சாயம் வெளுத்து போச்சு. இதில் எங்களுக்காக இவர் அரசியல் பண்ணுறாரா நான் கேட்குறேன். இதில் வேற 5 வருஷம் இவங்க நாயா உழைச்சிட்டாங்களாமே இவங்க.
5 ஆண்டு காலம் உங்களுக்காக நாயாய் உழைக்கிறோம்.
பொய் சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா போக்கத்த பசங்களான்னு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
அதுதான் நாங்களும் சொல்கிறோம், 5 வருஷம் நாயா உழைச்சிட்டீங்க, சரி பாவம் இதுக்கப்புறம் ஏன் உழைக்கிறீங்க, கொஞ்சம் அப்படி ஓரமாக போய் ரெஸ்ட் எடுங்க, இதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்கிறோன்றோம். இப்போ நீங்கள் நாயா உழைச்சிட்டீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, ரொம்ப தேஞ்சிட்டீங்க, கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோன்றோம். நீங்கள்லாம் பார்த்துக்க கூடாது, நாங்களே தான் பார்த்துப்போம் அப்படின்னாக்கா அப்போ ஏதோ ஒரு லாபம் இருக்குன்னு தானே நாயா உழைக்கிற நீ நாயே. இல்லை உண்மையிலேயே சொல்கிறேன், அப்படி ஓரமாக போய் ரெஸ்ட் எடு, அதுக்கப்புறம் அடுத்த 5 வருஷத்தில் எங்கள் தளபதியோட ஆட்சியில் மக்கள் சொல்லுவாங்க உண்மையிலேயே யார் மக்களுக்காக உழைச்சாங்கன்னு.
5 ஆண்டு காலம் உங்களுக்காக நாயாய் உழைக்கிறோம்.
மறுபடியும் மறுபடியும் நான் மக்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன், ஓட்டுக்கு பணம் கொடுத்தான்னா தாராளமாக வாங்கிக்கோ, தவறே கிடையாது. ஆனால் ஓட்டு மட்டும் திமுகவுக்கு போட்டேன் அப்படின்னாக்கா உன் தலையெழுத்தை எவனும் மாற்ற முடியாது, பார்த்துக்கோ. ஏன்னா ஒரே ஒரு சிம்பிள் லாஜிக், வேற ஒன்றுமே கிடையாது. ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்க தெரிஞ்ச இவங்களுக்கு ஏன் பொங்கலுக்கு உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு கையில் காசு இல்லை? யோசிச்சு பாருங்க. அப்போ ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு மட்டும் எங்கேருந்து காசு வருது?
மாட்டினாடா மானஸ்த.
உண்மைதானே? மக்கள் மேல அவ்வளோ அக்கறை இருந்துச்சு அப்படின்னாக்கா பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுத்துருக்கணும்ல. மக்கள்லாம் பாவம் வறுமையில் இருக்காங்க, ஒரு 1000 ரூபாய் கொடுப்போம்னு கொடுக்க வேண்டியதானே. அப்போ கஜானாவில் காசு இல்லை, ஆனால் ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு மட்டும் கஜானால இருந்து வந்துருந்தா காசு. அப்போ எதுக்காக கொடுக்குறாங்க ஓட்டுக்கு காசு அப்படின்றத? இவங்களோட சுயலாபத்துக்காக கொடுக்குறாங்க. சும்மா கொடுத்துருவாங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க. இவங்களுக்கு சுயலாபத்துக்காக கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அப்போ எவ்வளோ சுரண்டுறதுக்காக உங்களுக்கு பணத்தை கொடுக்குறாங்கன்றதை யோசிச்சுக்கணும் மக்கள். இருமா போட 200 அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, 200 இல்லை 20 இல்லை, ரெண்டே ரெண்டு சீட்டு கூட வாங்க விடாம மக்கள் அவங்கள பார்த்துக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு தமிழ் இனத்துக்கு துரோகம் பண்ணவங்க இவங்க. மக்கள் ஒரு நிமிஷம் அப்படியே புரட்டி பார்க்கணும் பக்கங்கள் எல்லாம், இவங்க பண்ண சாதனைகள் சொன்னாங்க இல்லையா, எல்லாத்தையும் ஒரு தடவை புரட்டி பார்க்கணும். அதை எல்லாத்தையும் பார்த்தீங்க, அதுக்கு மேலேயும் உங்க விரல் வந்து உதயசூரியன்ற சின்னத்துக்கு போச்சு அப்படின்னாக்கா சத்தியமா சொல்றேன், இன்னும் அதல பாதாளத்துக்கு தமிழ்நாடு போயிடும் அப்படின்ற எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
எந்த பயனும் இல்லை.